ஐயா வணக்கம். இப்போ மனிதர்களை பார்த்தீங்கன்னா பழிக்கு பழின்னே வாழ்க்கைய கழிச்சிடுறாங்க. இது எந்த அளவுக்கு சரி?
இப்ப மனிதர்கள் வந்து பழிக்கு பழின்னு சொல்லி வாழ்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு ஒரு தீமை செஞ்சுட்டாங்கன்னா உடனே அவங்கள ஞாபகம் வச்சுக்கிறோம். அவங்க என்ன தீமை பண்ணாங்க, அவங்க செஞ்ச தீமையினால் நாம என்ன இழந்துட்டோம், இப்ப இதுக்கு எப்படி அவங்கள பழி வாங்குறது, இது எத்தனை வருஷமானாலும் சரி எத்தனை யுகமானாலும் சரி அது பதிவாயிருது. இதுக்கு என்ன காரணம்னா, நான் இருக்குது எனக்குள்ள, நான் எனக்குள்ள இருக்கிறதுனால என்ன கெடு என்னை கெடுக்கிறதுக்கு ஒருத்தன் என்னது பண்ணிட்டான், ஆக அவனை எப்படியாவது கெடுத்தாகணும். அதாவது எனக்கு ரெண்டு கண் போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போகணுங்கிற அளவுக்கு, ரெண்டு கண் இழந்து அவனுக்கு ஒரு கண் இழக்கும் அளவுக்கு நம்ம பணி வாங்குற நிலையில இருக்கிறோம். காரணம் நான்கிறத டிஸ்டர்ப் பண்ணிடுது, அதனால நான்கிறத அவனை டிஸ்டர்ப் பண்றதுக்கான முற்பாடு தான் இதுதான் இருக்கு.
இந்த நான்கிற விஷயத்துல வந்து அஷ்ட குணங்கள்னு சொல்றாங்க, அது என்னென்ன குணங்க ஐயா? அது என்னென்ன தன்மைங்க?
இப்ப மனிதர்களுக்கு எல்லாருக்குமே நான்கிறது இருக்கிறதுனால, நானுன்னு இருக்குது அப்படிங்கறதுனால தான் இப்ப நான் எப்ப நான் இருக்கிறனோ அப்ப எல்லாமே உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுடைய பெயர்கள், அத்தனை மனிதர்களும் வர்றாங்க, அத்தனை பொருள்கள் வந்துருது, அத்தனை மிருகங்கள் வந்துருது, அத்தனை தாவரங்கள் எல்லாமே வந்துருது. காரணம் நான் இருக்கிறதுனால. எப்ப நான் இல்லையோ மற்றது எல்லாமே வராது. இப்ப அந்த அடிப்படையில நான் வந்துருச்சு. இப்ப நான் வந்துட்டதுனால எல்லாம் வந்துருச்சு. இப்ப எல்லாம் வந்துட்டதுனால நான் வந்து ஒப்பீடு பண்றேன். ஒப்பீடு, நான் இப்படி இருக்கிறேன், நான் உயர் குட்டையா இருக்கிறேன், அவன் உயரமா இருக்கிறான், நான் அழகு இல்லாம இருக்கிறேன், அவன் அழகா இருக்கிறான், நான் கலர் இல்லாம இருக்கிறேன், அவன் கலரா இருக்கிறான், அவன் படிச்சிருக்கான், நான் படிக்கல, அவன்கிட்ட சொத்து இருக்குது, என்கிட்ட சொத்து இல்லை, அவனுக்கு நல்ல சம்சாரம் ஆயிடுது, எனக்கு நல்ல சம்சாரம் இல்லை. இந்த மாதிரி ஒப்பீடுகளை பண்ணிட்டு உள்ள கோபம் வந்துருது. கோபம் வர்றதுனால குணம் பூரா கெட்டு போச்சு. குணக்கேடுகள், குணக்கேடுகளின் காரணமா நிறைய குணக்கேடுகள், துர்குணம்னு சொல்றோம், கெட்ட குணங்கள். அதை வந்து நிறைய கோபம் வரும், பொறாம வரும், நான்கு அகங்காரம் வரும், டம்பம்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு கெட்ட குணங்கள்னால, குணக்கேடுனால, நான்கிறது இருக்கிறதுனால, ஒப்பீடு இருக்கிறதுனால குணக்கேடுகள் வந்து உடல் நலக்கேடாகி எல்லாம் கெட்டு குட்டிச்சோராகு மரணத்து வரைக்கும் இது பயணிக்கிறோம்.
என்னென்ன குணம்ங்க ஐயா? அந்த கெட்ட குணம்னா என்னென்ன குணம்னு தெரிஞ்சுக்க.
கட் பண்ணிருக்கேன்.